ருத்ராட்சத்தின் மகிமை. ருத்ராட்சத்தை பற்றி பேசணுன்னாலே எவ்வளவோ சொல்லலாம். ருத்ராட்சத்தை அவ்வளோ மகிமை இருக்குது. ருத்ராட்சத்தை அணிவதனால நமக்கு ஐஸ்வர்யம் கிடைக்கும். நம்மளோட ஆன்மா ஒரு நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும். ருத்ராட்சத்தை அணிந்து நீங்கள் எந்த ஒரு மந்திரத்தை கூறினாலும் அதை கோடி முறை கூறியதற்கு அர்த்தமாக இருக்கும். அவ்வளவு மகிமை உள்ளது அந்த ருத்ராட்சம், ஈசனின் ருத்ராட்சம். இது ஈசனின் கண்களிலிருந்து எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அப்ப ருத்ராட்சம் அணிந்தவர்களை ஈசன் அவரோட கண்ணை போல பார்த்துக்குவாரு. தினமும் ஆன்மீக பதிவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். சிவபெருமானோட ஆசியோட எல்லாரும் நலமுடன் வாழ வேண்டும். நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை பார்த்து முடித்த உடனே ருத்ராட்சத்தை தரிக்காதவங்க யாருக்கெல்லாம் நான் போடணும்னு ஆசைப்படுறேங்கிறவங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிருங்க. ருத்ராட்சம் அணிந்து பிரித்தியோச்சர மந்திரம் சொல்பவன் அனைத்து நோய்களிலிருந்தும் விடுபடுகிறான். அப்பேற்பட்டவங்களை பார்த்தீங்கன்னா அகால மரணமாக இருந்தாலும் சரி, துர்மரணமாக இருந்தாலும் சரி, அவங்க பக்கத்தில் கூட நெருங்கிறதுக்கு முடியாது. ருத்ராட்சத்தின் மகிமை. ருத்ராட்சமானது எப்படி தோன்றியது? சிவபெருமானின் கண்களில் இருந்து தோன்றியது. அதனால தான் சொல்றோம், ஐந்து முக ருத்ராட்சமாவது ஒருவர் கண்டிப்பாக அணிந்திருக்க வேண்டும். சிவா ருத்ராட்சம் அணிய சொல்றீங்க, ஆனா அது யார் வேண்டுமானாலும் அணியலாமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். யார் வேண்டுமானாலும் ருத்ராட்சத்தை அணியலாம். எல்லா நேரங்களிலும் ருத்ராட்சத்தை அணிந்திருக்கலாம். உணவு உண்ணும்போது, நீர் பருகும்போது, தூங்கும்போது, எல்லா காலகட்டத்திலுமே ருத்ராட்சத்தை நாம் அணிந்திருக்கலாம். சிறுவர் சிறுமியர், அதாவது படிக்கிற மாணவர் மாணவிகள் பார்த்தீங்கன்னா இந்த ருத்ராட்சத்தை அணிவதனால உங்களுக்கு மைண்ட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் படிக்கிறது அப்படியே உங்களுக்கு ரொம்பவும் தெள்ள தெளிவாக தெரிய வரும். இதனால நீங்கள் படிப்புல ரொம்பவே நாட்டம் காட்டுவீங்க. பெண்கள் பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா ருத்ராட்சத்தை அணியிறதுக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவமாக இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ருத்ராட்சத்தை அணிவதனால உங்களுக்கு மஞ்சள் குங்குமத்தோட நீண்ட ஆயுளோட வாழ்வீங்க. உங்க கணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த காரியம், அதாவது அவங்க செய்யற வேலை எதுவாக இருந்தாலும் அதுல பெருசா முன்னேற்றம் உங்க மூலியமா அவங்களுக்கு கிடைக்கும். எனவே பெண்கள் பார்த்தீங்கன்னா ருத்ராட்சத்தை அணிவதை யோசிக்க கூடாது, கூசி நிற்க கூடாது. ருத்ராட்சம் அணிபவர்கள் சுத்தமாக இருக்க வேண்டுமே, நான் சுத்தமாக இல்லையே அப்படின்னு என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். நீங்க சுத்தமா மாறணும்னா முதல்ல ருத்ராட்சத்தை அணியணும். ருத்ராட்சத்தை அணிந்தாலே உங்களுக்குள்ளே அந்த சுத்தத்தை நீங்க கடைபிடிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நான் குளிக்கல, அதனால நான் ருத்ராட்சத்தை அணியல, நான் அசைவம் சாப்பிட்றேன் அதனால ருத்ராட்சத்தை அணியல, அப்படியெல்லாம் கிடையாது.
உங்க மனம் தூய்மையா இருக்கா அதை மட்டும் பாருங்க. மனசு சுத்தமா இருந்தாலே போதும். நீங்க ருத்ராட்சத்தை அணியும் போது உங்களுக்குள்ளேயே அது ஆட்டோமேட்டிக்கா கடைபிடிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ருத்ராட்சம் அணிந்தாலே உங்களுக்கு படிப்படியா நீங்க மது பழக்கத்துல ஈடுபட்டாலும் சரி, சிகரெட் அந்த மாதிரி, புலால் கறி அந்த மாதிரி, புலால்னா இறைச்சி அந்த மாதிரி சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா, அதை ஈடுபட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமா ருத்ராட்சம் உங்களை மாற்றிடும். நீங்க சாப்பிட்றத அப்படியே நிறுத்திடுவீங்க. இதனால உங்களோட மனம் வந்து தூய்மையா இருக்கும், உடலும் ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். முகங்கள் ருத்ராட்சம், முகமா ருத்ராட்சத்துக்கு முகம்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. 5 முகம் ருத்ராட்சம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ருத்ராட்சத்துல பாத்தீங்கன்னா கோடு கோடா இருக்கும், அது பேரு தான் முகம். அந்த ருத்ராட்சத்துல பாத்தீங்கன்னா 5 கோடு இருந்தா 5 முகம், 6 கோடு இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா அது 6 முக ருத்ராட்சம் அப்படின்னு நம்மளே சொல்லிக்கலாம். அந்த ருத்ராட்சமானது எத்தனை முகம் அப்படிங்கிறத நம்ம கண்ணால பார்த்தாலே தெரியும். அதுக்கு எதுவும் பெரிதா சக்தியெல்லாம் தேவை கிடையாது. ருத்ராட்சத்தை நீங்க பார்த்தாலே அதுல எத்தனை கோடு இருக்கோ அதை பொறுத்து அது அத்தனை முக ருத்ராட்சமாக இருக்கிறது. பெரும்பாலும் நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களையுமே நம்மளுக்கு சாராளமா 5 முக ருத்ராட்சமானது நமக்கு கிடைக்கத்தான் செய்கிறது. இந்த 5 முக ருத்ராட்சம் மட்டும் ஏன் இவ்வளவு இருக்கு, மித்த முக ருத்ராட்சங்கள் ஏன் அவ்வளவு இல்லைன்னு கேட்டீங்கன்னா, 5 முக ருத்ராட்சமானது 5 முக ருத்ராட்சம் இப்ப 5ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பஞ்சபூதங்கள் 5, நம் புலன்கள் 5, பகவானின் திருமுகம் 5, நமச்சிவாய என்ற மந்திரமும் 5 எழுத்து தான், நம் கைவிரல்கள் 5. இந்த காரணத்திற்காக தான் பார்த்தீங்கன்னா 5 முக ருத்ராட்சத்தை அதிகமாக படைக்கிறார். இது சாராளமாக நமக்கு எல்லோரு இடத்திலுமே கிடைக்கும். எனவே நீங்கள் 5 முக ருத்ராட்சத்தையே அணியலாம். இதுவே மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. இந்த ருத்ராட்சமானது ஆண், பெண், சிறுவர்கள், சிறுமியர்கள் அனைத்து எல்லாருமே அணியலாம். இந்த ருத்ராட்சமானது மித்த ருத்ராட்சத்துங்களை எல்லா ருத்ராட்சத்தோட பவரானது இந்த ஒரு ருத்ராட்சத்திலே இருக்கு. அதனால அந்த ருத்ராட்சத்தை அணிவதற்கு பதிலாக இந்த ருத்ராட்சத்தை அணிந்தாலே, இந்த 5 முக ருத்ராட்சத்தை அணிந்தாலே உங்களுக்கு அதற்கான சக்தியானது இந்த ருத்ராட்சத்திலையும் இருக்கு. அந்த பலன்களை இந்த ருத்ராட்சம் மூலியமாவே நீங்க அடையலாம். பெண்கள் ருத்ராட்சம் அணியலாமா, அணியக்கூடாது என்று சில பேர் சொல்கிறார்களே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பெண்களில் பெரிய தெய்வமாக போற்றப்படுபவர் ஆதிபராசக்தி. பழி, பாவம் முதலியவற்றை தீர்த்து கட்டுகிற இந்த ருத்ராட்சத்தையும் திருநீரையும் அகிலாண்டேஸ்வரியான அம்பிகை வந்து தனது உடல் முழுவதும் அணிந்து கொண்டாளாம். எது பழி பாவம் நமக்கு வழிகாட்டுவதற்காகத்தான் அம்பிகை ருத்ராட்சம் திருநீறு அணிகிறாள். எனவே பெண்கள் யார் சொல்வதையும் கேட்க வேண்டாம், ருத்ராட்சம் கண்டிப்பாக அணியலாம். சிவபுராணத்தில் கூட பெண்கள் கண்டிப்பாக ருத்ராட்சம் அணிய வேண்டும் என்று சிவபெருமானே வலியுறுத்தி உள்ளார். பெண்கள் எல்லா நாட்களிலும் ருத்ராட்சம் அணியலாமா? கண்டிப்பாக அணியலாம். சில பெண்கள் பார்த்தீங்கன்னா அவங்க தாலி கொடியிலேயே அந்த ருத்ராட்சத்தையும் அந்த வைணவ சின்னங்களையும் வைத்து அணிந்திருப்பார்கள். அது எல்லா நாட்களையுமே அவங்க அணிந்திருப்பாங்க. சில பெண்கள் பார்த்தீங்கன்னா அந்த எந்திரங்கள் பதிக்கப்பட்ட அந்த தாயத்தை கூட அணிந்திருப்பார்கள். முதல்ல ருத்ராட்சம் அணிகிறதுக்கு யாரும் வெட்கப்படக்கூடாது. சில பேர் அந்த கூச்ச சுபாவம் பட்டு கூட ருத்ராட்சத்தை அணியாம இருப்பாங்க. ருத்ராட்சத்தை நம்ம உடலுக்கு அணிவது கிடையாது, நம்மளுடைய ஆன்மாக்கு தான் அணிகிறோம். அந்த ஆன்மா சுத்தமா இருக்கணும், அதுக்காகத்தான் ருத்ராட்சத்தை அணிகிறோமே தவிர நீங்க கூச்சப்பட்டுக்கிட்டு நம்ம அணியலாமா அப்படின்னு சந்தேகப்படக்கூடாது. கண்டிப்பாக அனைவரும் ருத்ராட்சம் அணியலாம். அதிலும் பெண்கள் கண்டிப்பாக ருத்ராட்சம் அணிய வேண்டும். அனைவரும் கண்டிப்பாகவே ருத்ராட்சத்தை அணிய வேண்டும். ருத்ராட்சம் அணிவதனால் எதுக்கு? அந்த ஈசன் நம்மளை படைத்திருக்கிறார் என்றால் நம்ம செய்கின்ற பாவ புண்ணியங்களை போக்குவதற்காகவே இந்த ருத்ராட்சமானது படைக்கப்பட்டுள்ளது. இதை அணிவதனால நம்மளோட பாவங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செய்கின்ற பாவங்களை படிப்படியாக குறைக்கிறது. பாவங்கள் செய்வதை விட்டு விட்டு புண்ணியங்கள் செய்வதற்கும் இந்த ருத்ராட்சமானது நமக்கு ஒரு வகையில காரணமாகத்தான் இருக்கிறது. எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் அந்த ருத்ராட்சத்தை அணியும் பொழுது அவனுக்குள் அந்த அமைதியானது பிறக்கிறது. ரொம்பவும் ஒரு சாந்த சுபூர்வமாக மாறி விடுகிறான். ரொம்ப பெரிய கோபக்காரனா இருந்தா கூட அந்த ருத்ராட்சத்தை அணியதுனால அவனுக்கான அந்த அந்த ஐம்பூதங்களையும் அடக்கி அவன் ஆள்றதுக்கான சக்தியானது அவனுக்குள் வந்து விடுகிறது. ருத்ராட்சத்தை நீங்க அணிந்தாலே மறுபிறவி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடையவே கிடையாது. மகா ஆனந்தம் மட்டும்தான் கிடைக்கும். நிறைய பேர் சொல்றதெல்லாம் கேட்காதீங்க. ருத்ராட்சம் நீ அணியக்கூடாதுப்பா, நீ சுத்தமா இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஈசனோட அருள் உங்களுக்கு கிடைச்சிருச்சுனாலே நீங்க ருத்ராட்சத்தை ஆட்டோமேட்டிக்கா நீங்க அணிய ஆரம்பிச்சிருவீங்க. யார் சொல்றதையும் கேட்காதீங்க. ஈசன், நம்மை படைத்த ஈசனை தவிர ஒருவருக்கும் பயப்படக்கூடாது. இந்த ருத்ராட்சம் எம்பெருமான் ஈசனுக்குரியது. அவர் கண்களை விழித்து 1000 வருடம் கடும் தவம் இருந்து இந்த ருத்ராட்சத்தை கிடைக்க பெற வைத்துள்ளார். எனவே எப்பேற்பட்ட ருத்ராட்சம், இதை நாம் அணிவதற்கு எவ்வளவு பாக்கியம் செய்திருக்க வேண்டும் என்பதை எண்ணி பாருங்கள் நண்பர்களே. இந்த ருத்ராட்சத்தை நீங்க அணியறதுனால சிவபெருமானோட ஒரு குடும்பத்திலேயே நீங்க ஒரு நபரா இருந்துக்கிறீங்க. இப்ப சிவபெருமானோட குடும்பத்துல நீங்க இருக்கிறதுனால அவர் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு அவர் அதாவது பிரச்சனைகள் பாவங்களை தருவாரா? யோசிச்சு பாருங்க. அப்ப சிவபெருமானோட அருளானது அவர் குடும்பத்தில் நீங்க சேரும்போது உங்களுக்கு கிடைக்கப்பெறுது. அதனால நீங்க கண்டிப்பாக ருத்ராட்சத்தை அணியணும். இந்த வாழ்க்கையில உங்களுக்கு இறைவன் எதை கொடுத்திருக்கிறாரோ அதை வைத்தே வாழ பழகிக்கோங்க.
இந்த வாழ்க்கையில நம்ம பிறந்திருக்கதே நெற்றி நிறைய திருநீர் பூசி ருத்ராட்சத்தை தரித்து ஈசனுடைய நாமத்தை பாடிக்கொண்டிருந்தாலே இந்த பிறவியானது நமக்கு அந்த பலனை, இந்த பிறவியோட பலனையே நம்ம அடைந்து விடலாம். நீர்த்தார் கடன், அதாவது திதி, பெண்கள் தீட்டு, கணவன் மனைவி இல்லற வாழ்க்கை, அதாவது தாம்பத்தியம், அந்த வாழ்க்கையில இருக்கும்போது கூட இந்த மூணு விஷயங்கள்ல இருக்கும்போது கூட ருத்ராட்சத்தை நம்ம தரித்திருக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ருத்ராட்சம் அணிந்திருக்கலாம். இந்த மூன்றுமே இயற்கையாக நடக்கின்ற ஒரு நிகழ்வை தவிர இதற்கு யாரும் ஐயப்பட்டு இப்படி ருத்ராட்சத்தை அணிந்திருக்கலாமா அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். இதெல்லாம் இயற்கையாகவே நடக்கின்ற ஒரு நிகழ்வு. அதுவும் நீர்த்தார் கடன், அதாவது திதி நேரத்துல கண்டிப்பாக ருத்ராட்சத்தை நீங்கள் அணிந்திருக்கவே வேண்டும். இதனால பித்ருக்களோட ஆன்மாக்கள் வந்து மகிழும். இது சிவபெருமானே உபசரித்திருக்கிறார். அதனால பார்த்தீங்கன்னா இது குறித்து ஐயப்பட தேவையில்லை. சரி, இப்பொழுது ருத்ராட்சத்தை அணிந்திருக்கிறோம். அந்த ருத்ராட்சத்தை அணிவதால் என்ன பயன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு நீராடும் போது அந்த கங்கையிலே குளித்த பலன் உங்களுக்கு அப்படியே வந்து சேரும். கங்கையில குளிச்சா பாவங்கள் நீரும். அதுபோலதான் இந்த ருத்ராட்சத்தை தரித்து கொண்டு நம்ம குளிக்கும்போது அந்த கங்கையிலே குளித்த மாதிரி இருக்கும். நமது செய்த பாவங்கள் அனைத்துமே தீர்ந்துவிடும். பாவங்களை போக்கும் வல்லமை உள்ளது இந்த ருத்ராட்சத்திற்கு. ருத்ராட்சம் தரிச்சிருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா லட்சுமி கடாசமும் தொழில் துறையில சிறந்தும் விளங்குவாங்க. அவங்களுக்கு அவங்க குடும்பத்திலையும் மகிழ்ச்சியானது தொடர்ந்து நிலைத்து கொண்டே இருக்கும். சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று வாழ்வார்கள் என்று புராணங்களே குறிப்பிட்டிருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா ருத்ராட்சத்தை அணிவதனால இதய நோய், சர்க்கரை நோய், உள்நோய்கள் எதுவாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய நோய்களை கூட இந்த ருத்ராட்சமானது போக்கும் வல்லமை இருக்கிறது அப்படின்ட்டு வெளிநாட்டவர்களே ஆய்வு செய்து அனுப்பியிருக்கிறார்கள். இப்ப புரிகிறதா ருத்ராட்சமானது எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது என்று நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக ருத்ராட்சம் தரித்து தினமும் 108 முறை பஞ்சாட்சர மந்திரம், அதாவது ஓம் நமசிவாயா என்ற சிவ மந்திரத்தை 108 முறை எழுத்தாலோ பேச்சாலோ நீங்க 18 மாதங்கள் சொல்லி கொண்டு வாங்க. இந்த பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். நிறைய பேர் சொல்றது என்ன பார்த்தீங்கன்னா, நான் எல்லாமே கரெக்டாக தான் பண்றேன், ஆனா ஒன்றும் கிடைக்க மாட்டேங்கன்னு நிறைய பேர் சொல்றாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. நீங்க இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கருத்தானது இந்த பதிவுல சொல்றதை நான் சொல்லியிருக்கேன். ஆனா இதை நிறைய பேர் இந்த பதிவுல கேட்கறதோட சரி, அதுக்கப்புறம் அதை ஞாபகம் வைத்திருப்பாங்களா என்று கூட தெரியாது. அதை அப்படியே மறந்துவிட்டு அடுத்த வேலை என்னமோ அதை பார்க்க போயிருவீங்க. அப்ப அந்த பலனானது உங்களுக்கு கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்காது.
அதை சொல்றத நிறைவேற்றினா மட்டும்தான் உங்களுக்கானது அந்த பலன் கிடைக்கும். எனவே கேட்கதை விட்டுவிட்டு அதை செயலில் காட்டுங்க. உங்களுக்கு நல்லது கண்டிப்பா நடக்கும். ருத்ராட்சத்தை தரிப்பதனால சிவபெருமானோட அருளானது உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கப்பெறும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவரோட அருள் இருந்தா மட்டும்தான் உங்களால அதை மேற்கொள்ள முடியும். எனவே ருத்ராட்சத்தை தரித்து கொண்டு சிவநாமத்தை தினமும் சொல்லுங்க. உங்களுக்கானது கண்டிப்பாக நன்மைகள் நடைபெறும். நன்றி, வணக்கம்.